நாமத்தினாலே என் வாழ்த்துதல்கள். அதுவும் எப்படியா கொஞ்சம் வாழ்த்துதல்கள் தெரியுமா? நீங்க நலமுடன் வளமுடன் தீர்க்காயுசுடன் வாழ கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு குடிசை வீடு, ஒரு ஏழை தாய் தந்த, அவங்களுக்கு ஒரு பெண் பிள்ளை, கல்யாணம் செஞ்சு வைக்கிற நாள் வந்துச்சு. கையில் பணம் இல்லை, ஆனால் கடமை இருந்துச்சு. ஆனால் கடன் வாங்கினாங்க. அந்த பெண் பிள்ளைய திருமணம் செஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ அந்த பிள்ளை தன் கணவர் வீட்டுக்கு போக போகுது. அந்த நேரத்தில் அந்த தகப்பன் தன் பிள்ளைய தனியாக கூப்பிட்டு இப்படியாக சொல்லுகிறார். என்ன சொல்கிறாரு? மகளே, உன் கல்யாணத்தை நடத்துறதுக்கு நான் முழுக்க முழுக்க கடன் வாங்கி தான் செஞ்சிருக்கிறேன். ஆனால் அந்த கடனை குறித்து நீ நினைக்க தேவையில்லை, யோசிக்க தேவையில்லை, வருத்தப்பட தேவையில்லை, கவலைப்பட தேவையில்லை. அந்த கடனை அடைக்க வேண்டியது என் பொறுப்பு. கால் வயிறு கஞ்சோ அரை வயிறு கஞ்சோ கஞ்சே குடிக்காம பட்னியாக கிடந்தோ அந்த கடனை நான் அடைச்சிக்கிறேன் பிள்ளையே. மகளே, நான் என்ன சொல்ல வர்றேன்னா, உன் கணவர் வீட்டுக்கு போ, உன் கணவரை நல்லா சந்தோஷப்படுத்து, உன் கணவர் வீட்டில் உள்ளவங்களிடத்துல நல்லா அன்பாக இருந்துக்கோ. மகளே, நான் இன்னும் என்ன சொல்ல வர்றேன்னா, உன் கணவர் வீட்டிலிருந்து எந்த பிரச்சனையையும் இங்கே கொண்டு வந்து விடாதே. உன் மூலியமா ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு அந்த பிரச்சனையை இங்கே கொண்டு வந்து விடாதே. அந்த பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு உங்க அப்பன் எனக்கு தகுதி இல்லை. ஏதாவது ஒரு பிரச்சனைகளோட நீ வந்துட்டன்னா உங்க அப்பனுடைய உயிரையும் பார்க்க முடியாது. நீ போன இடத்துல பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாகவே யோசித்து யோசித்து அதை வரவிடாம தடுக்கிறதுக்கு எப்படி நடந்துக்கிறனோ, எப்படி செய்யணும் அங்கிறதெல்லாம் யோசித்து யோசித்து ரொம்ப பக்குவமா உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை நீ நடத்திக்கோ மகளே. மகளே போய் வா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டான். இப்போ இந்த மக இந்த தகப்பனை குறித்து கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணுவோமே. ஏன் அப்படி சொன்னான்? ரொம்ப ஏழை, அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒரு சின்ன பிரச்சனையை கூட சமாளிக்க முடியாது அவனால். ஆகையினால தன்னுடைய தகுதியை பிள்ளைக்கு தெளிவாக விளக்கி பக்குவமாக நீ நடந்துக்கோன்னு எச்சரிக்கை பண்ணி அனுப்புகிறாரு. அதில் எந்த தப்பும் இல்லை. அந்த பிள்ளை ஜாக்கிரதையாக நீ வாழ்ந்துக்கிறோம், சரிங்களா பிள்ளையா, எந்த பிரச்சனையாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனை என்ன பொசுக்குன்னு வந்து உக்காந்துருச்சுன்னா அப்புறம் அதை பார்க்கணும், சமாளிக்கணும் இல்லையா? ஆகையினால வாழப்போகிற பிள்ளைகளை எச்சரித்து அனுப்புறது நல்ல விஷயம்தானே. இப்படி ஒரு தகப்பன் இருக்கிறான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் பின்னாடி என்ன சொல்ல வர்றேங்கிறத கொஞ்சம் கவனிக்க.
நான் இன்னொரு தகப்பனை பற்றி சொல்கிறேன். உலகத்திலேயே வேண்டாம் வேண்டாம், நம்ம இந்திய தேசத்தில் முதல் பணக்காரன் யார்? இந்த முகேஷ் அம்பானின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த முகேஷ் அம்பானியை சும்மா நம்ம கதைக்காக நம்ம எடுத்துக்கிடுவோமே. அந்த முகேஷ் அம்பானிக்கு ஒரு பெண் பிள்ளை இருக்குது. அந்த பெண் பிள்ளைக்கு திருமணம் செஞ்சு வைக்கிற நாள் வருது. திருமணம் செஞ்சு வச்சார். கணவர் வீட்டுக்கு போக போகிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்லுவார்? மகளை பார்த்து, மகளே எந்த பிரச்சனையோடும் என்கிட்ட வந்துடாத, என்னால் தீர்க்க முடியாது, தகுதி இல்லை அப்படின்னு சொல்லுவார். அப்படி சொல்ல மாட்டார் இல்லையா? எப்படி சொல்லுவார்? மகளே என்ன பிரச்சனையானாலும் என்கிட்ட வா, நான் பார்த்துக்கிறேன். உங்கள் அப்பனால் தீர்க்க முடியாத பிரச்சனையே இல்லை. உன் கண்ணில் ஒரு சொட்டு கண்ணீர் வடியக்கூடாது. அப்படி வடிஞ்சா அந்த கண்ணீர் வடிகிறதுக்கு யார் காரணமோ அவங்கள நான் சும்மா விட மாட்டேன், உண்டுலன்னு பண்ணிவிடுவேன். மகளே உங்கள் அப்பா நான் இருக்கேன், கவலைப்படாத. உங்கள் அப்பனால தீக்கி வைக்க முடியாத பிரச்சனையே இல்லை. அட பிரதமரே என் வீட்டுக்கு வாயானா வந்துட்டு போவார், நான் சொல்கிறத கேட்பார். எனக்காகவே ஒரு சட்டத்தை மாற்றுனா மாற்ற போகிறாரு. ஆகையினாலே உங்கள் அப்பன் இருக்கிறான், எந்த பிரச்சனையை குறித்து நீ கவலைப்பட வேண்டாம் மகளே, சந்தோஷமாக போய் வா. உனக்கு ஏதாவது பணம் கிணம் வேணுமா மகளே? கண்டெய்னர் லாரி எடுத்துகிட்டு வந்து எடுத்து போட்டுட்டு போயிட்டே இரு, அதான் கொட்டி கிடக்க. வேற என்ன பங்களா வேணுமா? இல்லை பங்களாலாம் வேணாயா, எனக்கு வந்து அரண்மனை தான் வேணும்ப்பா அப்படின்னு கேட்குறியா? அரண்மனையை கட்டித்தரேன். எத்தனை அரண்மனை வேணும்? அரண்மனையை நான் கட்டித்தரேன். அரண்மனையை சுற்றி நூற்றுக்கணக்கான கார்களை நிறுத்துகிறேன், நூற்றுக்கணக்கான டிரைவர்களை நிறுத்துகிறேன். நீ என்ன கலரில் சேலை உடுத்திட்டு போகிறையோ அதே கலரில் யூனிஃபார்ம் போட்ட டிரைவர் இருப்பான், கார் இருப்பான். போதுமா? இல்லையா அரண்மனைக்கு மேலே ஒரு ஹெலிபேட் அமைச்சு கொடுங்க, ஹெலிகாப்டரில் அப்படியே ஏறணும் இறங்கணும்னு சொல்கிறியா? நான் அமைச்சு கொடுக்குறேன். அது கவர்மெண்ட்டுகிட்ட பெர்மிஷன் வாங்கணும்னு நீ நினைக்காத. ஒரு பெர்மிஷனை கையெழுத்து போட்டு கொடுறானா கொடுத்துட்டு போகிறான். உங்கள் தகப்பனால் செய்ய முடியாத காரியம் என்ன இருக்குது? உன் தகப்பன் அப்படியா கொஞ்சம் தகப்பன், புரிஞ்சுக்கோ மகளே. நீ சந்தோஷமா இரு, நீ போய் வா சொல்லுவான்ல. பணம் பணக்கார தகப்பன் அப்படி சொல்லுவான், ஏழை தகப்பன் அவன் அப்படித்தான் சொல்லுவான். பிள்ளையே, இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற பிள்ளையே, இப்படி ஒரு பணக்காரன் தகப்பன் நம்மளுக்கு தகப்பனா இருந்தால் நல்லா இருக்குமான்னு ஏங்குறியா? பூமிக்குரிய தகப்பனை விட்டுரு, ஆனால் உனக்கு ஒரு பரலோக தகப்பன் இருக்கிறாங்கிறத புரிஞ்சுக்கோ. அந்த பரலோக தகப்பனை காட்டிலும் மிகப்பெரிய ஐஸ்வர்யவான்கள் இந்த பூமியில் இல்லை. இந்த பூமியில் இருக்கிற சகலவித ஐஸ்வர்யவான்களும் நம்ம பரலோக தகப்பனுக்கு முன்னாடி மண்டியிட வேண்டும். அப்படியா கொஞ்சம் பரலோக தகப்பன் இருக்கிறாருங்கிறத புரிஞ்சுக்கோ. இந்த பூமியில் இருக்கிற பணக்கார தகப்பனுக்காக ஏங்காதே. அந்த தகப்பன் நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கிறார்? பயப்படாதே, நான் தான் உன் தேவன், திகையாதே, என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் சொல்லியிருக்காரா இல்லையா?
உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காண மாட்டாய் சொல்லியிருக்காரா இல்லையா? உன்னோடு போராடினவர்கள் எல்லாரும் லட்ச அடைவார்கள் சொல்லியிருக்காரா இல்லையா? அப்படியே கொஞ்சம் தகப்பன் நம்மளுக்கு தகப்பன் இருக்கிறாருமா. நம்ம தகப்பன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கடல் அலையை பார்த்து சீராதேன்னு சொன்னாரு, அடங்கிச்சா இல்லையா? செத்து போன லாசரை பார்த்து லாசரே வெளியே வா சொன்னாரா இல்லையா? அஞ்சப்பா ரெண்டு மீனை இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஐயாயிரம் பேர் சாப்பிட்றதுக்கு பெரிய கிடவுதுன்னு சொன்ன பெரியச்சா இல்லையா? சூரியனே சந்திரனே அப்படியே தரித்து நில் அப்படின்னு சொல்லும்போது தரித்து நின்னுச்சா இல்லையா? செங்கடல் ரெண்டா பிளக்கன் பிறந்தார்ல. இந்த உலகத்தில் இருக்கிற தகப்பனால செங்கடலை ரெண்டா பிறக்க முடியுமா? போய் கடல் அலைக்கு முன்னாடி நான் இந்த உலகத்தின் பணக்காரன், நீ இந்திய தேசத்தின் முதல் பணக்காரன் நான் தான், நான் சொல்றேன் கேளு, கடல் அலையே சீராதே அப்படின்னு சொன்னா சீராம இருக்குமா? இந்த இப்படி அஞ்சப்ப ரெண்டு மீனை இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஏன் இந்திய தேசத்தின் முதல் பணக்காரன் சொல்லுகிறேன், அஞ்சப்பமே ரெண்டு மீனே கேளு, நீ ஐயாயிரம் பேருக்கு பெருக கிடவாயாக அப்படின்னு சொன்னா அது பெருகுமா? உள்ளது போதுரா லொல்லக்கா அப்படின்ட்டு இருக்கிறதும் காணாம போகும். எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். அவர் அஞ்சப்ப ரெண்டு மீனை இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டு ஐயாயிரம் பேருக்கு பெருக கிடவுதுன்னு சொல்லிட்டு இப்படி இறக்குனா அந்த அஞ்சப்பமும் ரெண்டு மீனும் காணாம போச்சு. ஏன்? அப்படி தூக்கிட்டு சொல்லும் போதே காக்கா தூக்கிட்டு போயிடுச்சு. இங்கே உலகத்தில் உள்ள பணக்காரங்களால ஒரு சில காரியத்தை தான் செய்ய முடியும், எல்லா காரியத்தையும் செய்ய முடியுமானா முடியாது. இந்த உலகத்தில் எல்லா காரியத்தையும் செய்ய முடியுங்கிற ஒரு தகப்பன்னா அது பரலோக தகப்பனால தான் முடியும். வானத்தை பாரு, கொடா கொடி நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரங்கள் வந்து இத்தினூண்டு கோழிக்குண்டு மாதிரி தெரியுது. ஆனால் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க, பூமியை காட்டிலும் பல மடங்கு பெருசுன்றானுங்க. அப்படி பூமியை காட்டிலும் பல மடங்கு பெருசுள்ள அந்த நட்சத்திரங்களை தொங்க விட்டுருக்காரு, கோடி கணக்கில் தொங்க விட்டுருக்காரு. அது தொங்கிக்கிட்டு கிடக்கு பாருங்க, அவ்வளவு வெயிட்டோட தொங்கிக்கிட்டு இருக்கு. எப்படி? யாருக்கு தெரியும்? படைச்சவருக்கு தானே தெரியும். பூமியை பாரு, சூரியனை பாரு, சந்திரனை பாரு, எல்லாத்தையும் படைச்சு விட்டு அது நேர்த்தியா ஓடுது. அப்பேற்பட்ட ஞானம் நிறைந்தவர். உலகத்தின் பணக்காரனுக்கு அந்த ஞானம் இருக்குதா? பிராடு தண்ணி பண்ணி பித்தலாட்டம் பண்ணி பணத்தை சங்காரிக்கிற ஞானம் இருக்குது. இந்த மாதிரி சூரியனை படைக்கிறதுக்கோ சந்திரனை படைக்கிறதுக்கோ ஞானம் இருக்கான்னு கேட்டேன். பூமியில இருக்கிற பணக்காரனை பார்த்து இப்படி ஒரு தகப்பனை எனக்கு வேணும்னு ஏங்காதே. ஏகப்பட்ட பாவங்களை செஞ்சு பணத்தை சம்பாரிச்சு வச்சிருப்பான். வேதம் என்ன சொல்லுது? அந்த பணம் நன்மைக்காக இல்லை தீமைக்காகங்குது. ஏன்னா நேர்மையில சம்பாரிச்ச பணம் கிடையாது. ஏதாவது ஒரு நீதிமானுக்காக எல்லாத்தையும் கொடுத்து விட்டு போறதுக்காக இந்த பாவிகள் சம்பாரிச்சு வச்சிருக்காங்கன்னு வேதம் பிரசங்கி புஸ்தகத்துல சொல்லுதே.
பிள்ளையே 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 பிள்ளையே, உன் தகப்பன் எப்பேற்பட்டவர்? சர்வ வல்லமையுள்ள தேவன், அண்ட சராசங்களை உருவாக்கி அரசாளுகிற மாப்பெரும் பரமபிதா. அப்பேற்பட்ட தகப்பனை நீ தகப்பனா வச்சிருக்கிறங்கிறத புரிஞ்சுக்கோ பிள்ளையே. இந்த பூமியில நீ ஒரு கொஞ்ச நாள் தான் இருப்ப. அதுக்கப்புறம் அவர் வச்சிருக்கிற அந்த வைரங்களினால் செய்யப்பட்ட பங்களா இருக்கு பரலோகத்துல, தெரியுமா? வேதத்துல சொல்லப்பட்டிருக்குல்ல, பரலோகத்துல நம்மளுக்கு பங்களாக்கள் இருக்குது. வீதி, அந்த ஒரு பரலோகம் அங்கிற அந்த நகரம் இருக்குல்ல, அந்த நகரத்து வீதிகள் எல்லாம் தங்கத்தினால் செய்யப்பட்டதுன்னு எழுதி வச்சிருக்குதே வேதத்துல, வெளிப்படுத்தின புஸ்தகத்துல இருக்க. வீதிகள் எப்படியா? தங்கத்தினால் செய்து வைக்கப்பட்டது. நீ தங்கத்துல நடக்க போற. உனக்கு அவர் கட்டி வச்சிருக்கிற அரண்மனைகள் எப்பேற்பட்டது? அரண்மனைகள் தான், வீடுன்னு சொல்லக்கூடாது, பங்களான்னு சொல்லக்கூடாது, அரண்மனைகள். அது எப்பேற்பட்டதுன்னு தெரியுமா? பனிரெண்டு விதமான வைர கற்களினால் செய்யப்பட்டதான். பனிரெண்டு விதமான வைரக்கற்கள். அது இந்த பூமியில இருக்கான்னு தெரியல, ஒரு சில வைரக்கற்கள் இருக்கலாம். அப்படியா கொஞ்ச பரலோகத்தில் அப்படியா கொஞ்ச அரண்மனைகளை செய்து வைத்து காத்திருக்கிறார் தேவன். இந்த பூமிக்குரிய வாழ்க்கையை நினைக்காதே, இது ஒரு சப்ப வாழ்க்கை. இதில் இருக்கிற இன்பங்களை நினைக்காதே, ஒரு சப்ப இன்பம், ஒரு அல்ப சந்தோஷம் பூமியில் இருக்கிறது. பரலோகத்தில் இருக்கிற சந்தோஷத்தை காட்டிலும், பரலோகத்தில் இருக்கிற பெருமைப்பை காட்டிலும், பரலோகத்தில் இருக்கிற சமாதானத்தை காட்டிலும் இந்த பூமியில எல்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஜுஜுபி மேட்ரு. அதை செஞ்சு வச்சுட்டு உனக்காக ஒரு தகப்பன் காத்துட்டு இருக்கிறார்ல. ஆகினால் பிள்ளைகளை இந்த பூமியில வாழுகிற நாள் வரைக்கும் அவர் என்ன சத்தியத்தை சொல்லி கொடுத்துருக்கிறாரோ, என்ன வசனத்தை சொல்லி கொடுத்துருக்கிறாரோ அதை கடைப்பிடிச்சு கரெக்டாக வாழ்ந்து இந்த பூமி நாட்களை முடிச்சுக்கோ. இந்த பூமியில வாழ்கிற வாழ்க்கை, மனுஷன் வாழ்கிற வாழ்க்கை எதுக்கு விட்டுருக்கிறாரு, எதுக்கு வச்சிருக்கிறாருன்னு தெரியுமா? பரலோகத்துக்கு யார் வர்றா, நரகத்துக்கு யார் போறா? டெஸ்ட்டு, இன்டர்வியூ. ஒரு கம்பெனிக்கு இன்டர்வியூக்கு போனேன்னா இவன் நம்ம வச்சிருக்கிற வேலைக்கு தகுதியானவனா இல்ல இல்லாதவனா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்கல்ல. பூமியில் இருக்கிற காரியத்துக்கே அப்படி இன்டர்வியூ வச்சு செக் பண்ணி எடுக்கிறானுங்க. பரலோக வாழ்க்கைக்கு போகிறதுக்கு கர்த்தர் ஒரு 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 இன்டர்வியூ வச்சிருப்பார்ல. என்ன இன்டர்வியூ? ஏன் வசனத்தின்படி பூமியில யார் நடந்தா நடக்கலை, அதுதான் இன்டர்வியூ. அந்த இன்டர்வியூவை சக்சஸ்ஃபுல்லாக முடி. அதுக்கு நீ என்ன பண்ணு, வேதத்தை படி. யோசுவாவிட்ட கர்த்தர் என்ன சொன்னாரு? இந்த வேதத்தில் இருக்கிற கட்டளைகளை இடதுபுறமோ வலதுபுறமோ சாயாம நீ பின்பற்று, அப்ப நீ புத்திமானா இருப்பாய், போற பக்கமெல்லாம் உனக்கு வெட்டியை தரேன், கலங்காதே திகையாதே சொன்னார்ல. சங்கீதத்தில் என்ன சொல்லியிருக்கிறாரு? இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தைப் போல இருந்து தன் காலத்தில் தன் கனியை கொடுத்து இலையுதிரா மரத்தைப் போல் இருப்பார், அவன் செய்வதெல்லாம் வாக்கியம் சொல்லியிருக்காருல்ல. நீ இந்த பூமியில வாழும்போது உன் காரியம் செய்யற காரியம் பூரா வாய்க்கணும் பண்ணா நீ முதல்ல என்ன செய்ய, இரவு பகலும் வேதத்தை நல்லா படிச்சு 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 நல்லா தியானம் பண்ணி வேதத்தில் இருக்கிற சகலவித சம்பவங்களும் அப்படியே இருதயத்துக்கு கொண்டு வந்து அதை உன் வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தி பாரு.
அப்போ உன் வாழ்க்கையில் நடக்கிற அதிசயங்களை அற்புதங்களை என்னன்னு பாரு. நீ செய்யற காரியமெல்லாம் வாக்கிங்க, ஒரு தோல்வி இல்லை. கர்த்தர் எழுதி கொடுத்த வசனம், நான் சொல்லலை. நீ செய்யற காரியமெல்லாம் வாய்க்கும்னு சொல்லியிருக்கிறாரு. என் கட்டளைகளின்படி நீ கடைப்பிடிச்சு வாழ்ந்து பாரு, உனக்கு ஒரு வியாதியும் நான் வர விட மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. வியாதி இல்லாத வாழ்க்கை வாழ முடியும்னு சொல்லியிருக்கிறாரு. அது பிரசங்கி புஸ்தகத்துல நீ ஒரு தீங்கையும் காணாது இருக்கணும்னா என் கட்டளைகளை கடைப்பிடிச்சு வாழு, உன் வாழ்க்கையில ஒரு தீங்கையும் நான் வரவிடாம பண்றேன்னு கர்த்தர் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. தீங்கு வராம வாழணும்னா கர்த்தருடைய கட்டளைகளை கடைப்பிடிச்சு வாழ்ந்துதான் ஆகணும். கர்த்தருடைய கட்டளைகளை கடைப்பிடிச்சு வாழ்றது ஒன்றும் கஷ்டமே கிடையாது. ஏசப்பா வாழ்ந்து காட்டினார். ஏசப்பா என்ன பிரசங்கம் பண்ணினாரோ அதே பிரகச பிரசங்கத்தின்படி வாழ்ந்து காமிச்சாரு. ஒரு கணத்துல அறிஞ்சா மறு கணத்தை திருப்பி காட்டுன்னு நம்மளுக்கு பிரசங்கம் பண்ணாரு. ஆனா கடைசி நாள்ல அவர் அப்படி காமிக்கத்தானே செஞ்சாரு. ஓ எதிரிகளை உன் சத்துருக்களை மன்னிச்சிருன்னு சொன்னாரு. ஏசப்பா சிலுவையில் அடிக்கப்பட்டவங்களை மன்னிப்பு கேட்டாரா இல்லையா? வாழ்ந்து காட்டினாரா இல்லையா? தன் சிநேகிதனுக்காக ஜீவனை கொடுப்பதை காட்டிலும் அன்பு வேற இல்லையே அப்படின்னு பிரசங்கம் பண்ணாரு. கடைசியில பூமியில் உள்ள மக்கள் எல்லாருக்குமே தன் ஜீவனை கொடுத்து வாழ்ந்து காமிச்சாரா இல்லையா? கர்த்தருடைய கட்டளைகளை கடைபிடிச்சு வாழ்றது ஒன்றும் கஷ்டம் இல்லை பிள்ளையே, ரொம்ப ஈஸி. எப்படி ஈஸி தெரியுமா? ஏசப்பா மேல உனக்கு முழு அன்பு வச்சுட்டேன்னா போதும், முழு பாசம் வச்சுட்டேன்னா போதும், அப்புறம் கட்டளைகள்லாம் கடைபிடிச்சு வாழ்றது ஈஸியா போயிடும். அந்த முழு அன்பு வைக்கல. வேதத்துல ராஜரீக பிரமாணம்னு ரெண்டு உண்டு. எதுக்கு அதுக்கு ராஜரீக பிரமாணம்னு பேர் இருக்கு தெரியுமா? வேதத்தில் உள்ள சகலவித கட்டளைகளையும் உள்ளடக்கி எல்லா கட்டளைகளையும் ஆட்சி செய்கிற இரண்டே இரண்டு கட்டளைகள். அதனால தான் அதுக்கு ராஜரீக பிரமாணம்னு பேரு. என்ன ரெண்டு கட்டளைகள்னு சொல்லுங்க பார்க்கலாம். முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு சரீரத்தோடு உன் தேவனிடத்தில் அன்பு கூறுவாயாக. அன்பு கூறுகிறோமா பிள்ளையா? முழு சரீரம், முழு ஆத்மா, முழு பலத்தோட அன்பு கூறணும். அரையும் குறையுமா அன்பு கூறுறவங்களை கர்த்தர் ஏத்துக்கிறதே இல்லை, ரிஜெக்டட். அப்பால போ. நீ தேவனுடைய பிள்ளையானால் முழு சரீரம், முழு பலம் அன்பு காட்டணும், முழு ஆத்மாவோட அன்பு காட்டணும். ரெண்டாவது ராஜரீக பிரமாணம் என்ன தெரியுமா? நீ உன்னை எப்படி நேசிக்கிற, நீ உன்னை எப்படி நேசிக்கிறியோ அதே போல பிறனையும் நேசி. இந்த ரெண்டு கட்டளைகளையும் கடைபிடிச்சு வாழ்ந்தீங்கன்னா கர்த்தர் சொன்ன மற்ற எல்லா கட்டளைகளையும் கடைபிடிச்சு வாழ்ந்ததாக அர்த்தம்னு வேதம் சொல்லுது. இந்த ரெண்டு ராஜரீக பிரமாணம் எல்லா கட்டளைகளையும் உள்ளடக்கி எல்லா கட்டளைகளையும் ஆட்சி செய்கிற ஒரு ரெண்டு பிரமாணம், அதுதான் ராஜரீக பிரமாணம்னு வேதம் சொல்லுது. இந்த ராஜரீக பிரமாணம் இந்த ரெண்டு கட்டளைகளை நிறைவேற்றிட்டோம்னா வேதத்தில் இருக்கிற எல்லா கட்டளைகளையும் நாம் நிறைவேற்றி வருகிறோம் என்ற அர்த்தம்னு வேதம் சொல்லுது. அதனால இந்த ரெண்டு ராஜரீக பிரமாணத்தை நீ நல்லா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுத்து. மறுபடியும் சொல்றேன், உன் தேவனிடத்துல முழு பலத்தோட, முழு ஆத்மாவோட, முழு சரீரத்தோட அன்பு காட்டு. ரெண்டாவது கட்டளை என்ன? நீ உன்னை எப்படி நேசிக்கிறியோ அதே போல பிறனை நேசி.
ஏசப்பா சொல்லியிருக்கிறாரு, ஒரு கன்னத்தில் அரைஞ்சா மறு கன்னத்தை திருப்பி காட்டு. அப்படி செய்றியா பிள்ளையே? உன் அங்கியை கேட்டா மேல் சட்டையும் கழட்டி கொடுத்துருன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி நம்ம செய்கிறோமா? உன்னை ஒரு மைல் தூரம் வீம்புக்குன்னு நடக்க வச்சா ரெண்டு மைல் தூரம் நடந்து போகணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி செய்கிறோமா? உன் எதிரிகள் இடத்துல அன்பு காட்டு, பசியாக இருந்து ஆகாரத்தை கொடுன்றார். செய்கிறோமா? உன்னை ஒருத்தன் சபிச்சா நீ அவனை ஆசீர்வதின்னு சொல்றாரு. செய்கிறோமா? அடுத்தவங்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள்னு சொல்லியிருக்காரு. தீர்க்காது இருக்கிறோமா? இந்த உலகத்தை வெறுத்து சிலுவைகளை எடுத்துட்டு என் பின்னாடி வான்னு சொல்லியிருக்கிறாரு. போறோமா? எத்தனை கட்டளைகளை கடைபிடிக்காம வாழ்றோம். நான் சுருக்கமா ஒரு விஷயத்தை சொல்லி உனக்கு விளக்க மாட்டேன் பிள்ளைகளே. நம்ம கர்த்தருடைய கட்டளைகளை நம்மளை அறியாமலே ஒரு சிலைகளை ஒரு சில கட்டளைகளை கடைபிடிச்சு வாழ்வோம். ஆனால் பல விஷயங்களை கடைபிடிக்காம விட்டுருப்போம். அந்த ஒரு சில விஷயங்கள் கடைபிடிச்சு வாழ்றீங்க பாருங்க, அதிலிருந்து உங்களுக்கு நன்மைகள் வரும். ஆனால் கட்டளைகளை கடைபிடிக்காம வாழ்றது எத்தனை விஷயங்கள் இருக்கு, அந்த விஷயங்கள் தீன்மை வரும். கொஞ்சம் நன்மை வரும், தீமை வரும், நன்மை வரும், தீமை வரும், இப்படியே தான் கலந்து போகும். நான் என்ன சொல்றேன்னா, நல்ல வேதத்தை தியானி. இரவும் பகலும் வேதத்தை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் வேதத்தை தியானிச்சு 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 ரெண்டு தடவையோ மூணு தடவையோ நாலு தடவையோ அஞ்சு தடவையோ படிச்சு படிச்சு வேதத்தில் இருக்கிற எல்லா சம்பவங்களையும் மனசுல இருத்தி உன் வாழ்க்கையை அதன்படி அழகா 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 நடத்து. அப்ப பார் அதிசயத்தை, சர சர சரன்னு வரும். பிதாவாகிய தேவனிடத்துல இயேசப்பாவின் இடத்துல ஆசீர்வாதங்கள் குமிந்து போய் கிடக்கு, நன்மைகள் குமிந்து போய் கிடக்கு. அதை வச்சுக்கிட்டு அவர் என்ன பண்ண போறாரு? வீணா போயிருமே. அதனால தானே நம்மளை பிள்ளைகளா ஏற்படுத்தி அதை நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கிறாரு. நீ பிள்ளையாகு, உண்மையான பிள்ளையாகு பிள்ளையே, ஒரு உண்மையான பிள்ளையாகு, ஒரு உண்மையான பிள்ளையாகி அவர்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதத்தை எடுக்கப்பாரு. புத்திசாலித்தனமாயிரு. அவர்கிட்ட இருக்கிற சகலவித ஆசீர்வாதங்களை நீ எடுக்கணும்னு என்ன செய்யணும்? வேதத்தை தியானி, வேதத்தை தியானி, வேதத்தை தியானி, இரவும் பகலும் தியானி. அந்த வேத கட்டளைகளின்படி நீ வலது புறமோ இடது புறமோ சாயாம ஸ்ட்ரைட்டா நட. அப்பொழுது சர சர சரன்னு அவர்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு பகுதியிலையும் கொட்டிட்டு இருக்கும். நீ செய்யற ஒவ்வொரு காரியங்களிலும் கொட்டிட்டு இருக்கும். இருக்குமா இல்லையான்னு செக் பண்ணி பாரு. முதல்ல வேதத்தை எடு, தியானி.
एक रुपया कुछ खा है ना ओकरा कैसन है।
கர்த்தருடைய கண்மணிகளே, பிதாவாகிய தேவன் எதை எதிர்பார்க்கிறார் தெரியுமா?
घरे भी बोल रहा है
பூமியில் இருக்கிற எல்லா பிள்ளைகளும் என்னுடைய பிள்ளைகள் இயேசுவின் சாயல்ல இருக்கணும்.
पापा डांटते हैं।
இயேசுவின் சாயல்ல இருக்கணும்னா உருவத்தில் இல்லை, குணத்தில்.
घरे बोला तो हमरा तो ना फोन करता वही बोलने डरे
குணத்தில். வேதத்துல பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுங்கன்னு போட்டிருக்கு.
घरे बेकार बोल दिए बोल दिए तो।
பரிசுத்த அலங்காரம்னா என்ன? நகையை போட்டுக்கிட்டு நல்லா விலையுயர்ந்த பட்டு புடவைகளை கட்டிக்கிட்டு வாசனை திரவியங்களை பூசிக்கிட்டு அப்படி ஹேர் ஸ்டைலை மாற்றிக்கிட்டு அலையிறதா பரிசுத்த அலங்காரமா இல்லை. தேவனுக்கு பயந்து பாவங்களை விட்டு விலகணும். அன்பு, பொறுமை, இச்சையடக்கம், மன்னிக்கிற குணம், உதவி செய்கிற குணம், சுவிசேஷத்தை அடுத்தவங்களுக்கு சொல்கிற குணம், அடுத்தவங்க கஷ்டத்தில் பங்கெடுத்துக்கிற குணம், விட்டு கொடுக்குற குணம், தாழ்மை, இந்த மாதிரி குணங்கள் இருக்கணும். அவங்க தான் பரிசுத்த அலங்காரத்தை உடையவர்கள். இப்பேற்பட்ட பரிசுத்த அலங்காரத்தை உடையவர்களாக இருந்து நீங்கள் கர்த்தரை தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் சரசர மலமளவென்று உன் வாழ்க்கைக்குள் வந்து எல்லா பகுதிக்குள்ளும் பாயும். அப்பொழுது நீ செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க பண்ணுவார் கர்த்தர். எல்லா விதத்திலும் நீ சக்சஸ் ஆவாய், எல்லா விதத்திலும் சமாதானம் அடைவாய், எல்லா விதத்திலும் சந்தோஷம் அடைவாய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.